அனைவருக்கும் வணக்கம். நான் Win Elango. நம்ம இப்போது சேலம் மாவட்டம் வாழப்பாடி புதிய பேருந்து நிலையத்தில் தாங்க இருக்கிறோம். இந்த வாழப்பாடி புதிய பேருந்து நிலையம் கிட்டத்தட்ட கட்டி முடிக்கப்பட்டு ஒரு சில அல்லது ஒரு பல மாதங்கள் கூட ஆயிடுச்சு. ஆனாலும் இன்னும் திறக்கப்படாமல் இருக்கிறது. அந்த திறக்கப்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு முன்னாடி ஒரு காரணம் ஒன்று இருந்துச்சு. அதுவும் அங்கே நேராக தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு 3 சிலை இருக்கும். அதாவது இந்திரா காந்தி அம்மையார், அதுக்கப்புறம் எம்ஜிஆர், அதுக்கு அடுத்ததாக சட்டமாமேதை அம்பேத்கர் அவர்கள். இவங்க 3 பேர்த்தினுடைய சிலை அந்த இடத்துல இருந்தது. அது பழைய பேருந்து நிலையமாக இருக்கும் பொழுது அது பெருசாக இடைஞ்சல் இல்லாமல் இருந்தது. தற்பொழுது இந்த பேருந்து நிலையத்தை கொஞ்சம் அகலப்படுத்தி மேலே ஒரு மாடி போட்டு மேலேயும் பேருந்து போயிட்டு வர மாதிரி கண்டா பாருங்கள். இந்த இடம் தான் அந்த சிலை இருந்த இடம். இது பேருந்து இப்போ புதுசாக கட்டியிருக்கிறதுனால அந்த பேருந்து நிலையத்துக்கு உள்ளே போகிற வழியே இந்த சிலை இருக்கிறதுனால இந்த சிலையை வேறு இடத்துக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் பண்ணியிருந்தாங்க. அப்போ மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் அந்த சிலைகளுடைய கட்சி சார்ந்தவங்களை, அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசினுடைய ஒப்புதலெல்லாம் வாங்கி இந்த சிலை வந்து வேறு இடத்துக்கு வந்து மாற்றிட்டாங்க. அதாவது சேலம் வர வழியில் அந்த ஆண்கள் மேல்நிலை பள்ளி இருக்குங்களா, அதுக்கு பக்கத்தில் தாலுகா ஆஃபீஸ்ன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி கரெக்டாக சொல்லணும்னா சேலம் வர ரோட்டில் சத்யா டிவி ஷோரூம் இருக்கும். அந்த ஷோரூமுக்கு அப்படியே நேர் எதிரில் அந்த சிலை வந்து வச்சு அங்கே வந்து அந்த கட்டமைப்பு பணிகள் வந்து நடந்து வந்துட்டு இருக்குது. அது சிலைக்கு கீழே அந்த அடிக்கல் நாட்டுறது, அப்புறம் சின்ன சின்ன வேலைலாம் செஞ்சு அந்த சிலையெல்லாம் அங்கே வந்து இடம் மாற்றுறதுக்கு மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அரசும் அனுமதி கொடுத்து அங்கே வந்து மாற்றிட்டாங்க. இப்போ தெரியுது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல அங்கே சிலை கிடையாது. ஆனாலும் இந்த பேருந்து நிலையம் வந்து இன்னும் திறக்கப்படாமலேயே இருக்கிறது. இதுக்கு என்ன காரணம்? அதாவது அந்த சிலை இருக்கிறதுனால ரொம்ப நாள் அந்த சிலை இருக்குது, அதை எடுத்தால் தான் திறக்கணும் அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை இருந்தது. தற்பொழுது இந்த சிலை வேறு இடங்களுக்கு மாற்றப்பட்டு விட்டாச்சு. ஆனாலும் இந்த பேருந்து நிலையம் ஏன் இன்னும் திறக்கப்படாமல் இருக்குது அப்படின்றது உண்மையாலுமே எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சு அப்படின்னா மறக்காமல் கருத்து பெட்டியில் தெரிவிச்சுட்டு போங்க. இந்த பேருந்து நிலையத்தின் நுழைவாயிலில் இருந்த சிலைகள் தற்பொழுது எங்கே வச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். அது பேருந்து நிலையத்துக்கு முன்புறம் எம்ஜிஆர், அம்பேத்கர் அவர்கள், ராஜீவ்காந்தி, இது இந்திரா காந்தி அவர்களுடைய சிலை இங்கே இருந்தது. அங்கே பேருந்து நிலையத்துக்கு முன்னாடி இருந்த சிலை தான் மூணையும் கொண்டு வந்து இப்போ இங்கே வச்சுருக்காங்க. இது தெரியுது பார்த்திங்கன்னா தாலுகா அலுவலகத்துக்கு முன்னாடி அந்த காம்பவுண்டை ஒட்டி சாலை ஓரம் தான். கண்டிப்பாக இதனால பெருசாக யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் வராது. ரெண்டாவது போக்குவரத்து நெரிசலும் இந்த இடத்துக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு நல்ல அகலமான இடத்துல 3 சிலைகளையும் வரிசையாக வைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு வந்து பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் நினைக்கிறேன், அந்த 3 சிலையும் அங்கே வந்து இருக்குது. ஒரு நல்ல பாதுகாப்பான இடமும் கூட. உண்மையாலுமே இந்த சிலைகள் இங்கே வைக்கிறதுனால யாருக்கும் எந்த விதமான போக்குவரத்து நெரிசலும் ஏற்படலைங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு இட வசதி இருக்குது. நாளைக்கு அவங்களுடைய பிறந்த நாள், நினைவு நாள் மற்றும் ஏதாவது முக்கியமான நாளுக்கு வந்து மாலை போடணும், மரியாதை செலுத்தணும் அப்படின்னா கூட அழகாக நிறைய பேர் நின்று மரியாதை செலுத்தி போகிறதுக்கு உண்டான இட வசதியும் இந்த இடத்துல இருக்குது. ஏன்னா முன்னாடி உங்களுக்கே தெரியும், பேருந்து நிலையத்துக்கிட்ட இருக்கும்போது அதனுடைய சிக்கல்கள் எப்படி இருந்ததுன்னு. தற்பொழுது இந்த இடத்துல கட்டப்பட்டு இங்கே வந்து அந்த சிலைகள்லாம் நிறுவப்பட்டாங்கன்னா பெருசாக யாருக்கும் இதனால் எந்த விதமான போக்குவரத்து நெரிசலோ அல்லது பொதுமக்களுக்கு தொல்லையோ ஏற்படாது. உண்மையாலுமே இது வந்து ஒரு நல்ல விடயம். மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அரசும் நம்ம ஒரு நன்றியை வந்து தெரிவிச்சுக்குவோம். நம்ம வாழப்பாடி இந்த புதிய பேருந்து நிலையத்தை விரைவில் திறந்து வச்சுக்கினா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், மக்கள் எல்லாம் வெயிலில் காலு கடுக்க நின்றுட்டுருக்குறாங்க. உட்காரத்துக்கு இருக்கையும் இல்லை, நிழல் கூடயும் இல்லை. பேருந்து நிலையத்துக்குள்ளே அநேகமாக இருக்கைகள் நிழலில் உட்காரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். வரும் காலங்கள் வெயில் காலமாக இருக்குது. இது இதே நிலை தொடர்ந்துச்சு அப்படின்னா பல மக்களுக்கு இது இடையூறாக இருக்கும். அதனால கூடிய சீக்கிரம் இந்த பேருந்து நிலையத்தில் திறந்து வைப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். கண்டிப்பாக அது திறந்து வச்சாங்க அப்படின்னா அதனுடைய பதிவு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பெட்டியில் தெரிவிங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.